பரவி வரும் எச்எம்பிவி வைரஸ் காரணமாக பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். சீன தேசத்தில் உருவாகி இந்தியாவில் ஊடுருவியுள்ள எச்எம்பிவி வைரஸ் பரவி வருவதால் பல்வேறு மாநிலங்களிலிருந்து உலகின் பல பகுதிகளிலிருந்து ஊட்டிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவதால் மக்கள் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் எனவும், மேலும் முகக்கவசம் அணிவதை கட்டாயமாக்க நீலகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா அறிவுறுத்தியுள்ளார்.
இது வந்து நமக்கு நியூஸில் வந்திருக்கு. அஹ் ஏற்கனவே ரெண்டு கேஸு பெங்களூர் கர்நாடகாவில் ஹெச்எம்பிவி வைரஸ் கேசஸ் டிடெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம இப்போது ஹெல்த்துக்கு இங்கே ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க ரெடி பண்ணுறாங்க டூஸ் அண்ட் டோன்ட்ஸு. அப்புறமா வந்து ஆல் செக் போஸ்ட்டில் வந்து மோர் சர்வைலன்ஸ் பண்ணுறதுக்கு டீம்ஸ் ரெடி பண்ணுறோம். நெக்ஸ்ட் வீக்லேருந்து நமக்கு பொங்கல் ஹாலிடே ஸ்டார்ட் ஆகும். ஸோ எஸ்பெஷலி கேரளா, கர்நாடகா சைட்லேருந்து நமக்கு டூரிஸ்ட் கூட நிறைய பேர் வருவாங்க. ஸோ அதுக்கான கன் ரிக்வயர்டு ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே வந்து we will take them, and including after discussion discussing with health department, we'll take all necessary steps.
எத்தனை டீம்?
Ready பண்ணுறாங்க இன்னும்.
ரெஸ்ட்ரிக்ஷன் ஏதாவது போடுறோமா?
நம்பர் ஆஃப் டூரிஸ்ட் மேலே ரெஸ்ட்ரிக்ஷன் நம்ம எதுவும் போடல. பட் ஆஃப்டர் டிஸ்கஷன் இப்போ பார்த்துட்டு நெக்ஸ்ட் டூ த்ரீ டேஸ்க்குள்ளே இப்போ நம்பர் ஆஃப் கேசஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஏதோ ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் நம்ம கண்டிப்பாக போடணும். பட் டெஃபினெட்லி not just இந்த ஹெச்எம்பிவி வைரஸே இல்லை, ஜென்ரல் ஃப்ளூ சீசனில் கூட we request all tourist while coming and leaving, for their safety as well as நம்ம லோக்கல் சேஃப்டிக்காக மாஸ்க் கண்டிப்பாக போடணும். இருக்கிற வண்டி டிமாண்ட் மேட்ச் பண்ணும். இல்லைன்னா இவங்க நிறைய பேர் வராங்க, நம்மக்கிட்ட அவ்வளோ வண்டி இல்லைன்னா கூட பிரச்சனை ஆகும். ஸோ அதெல்லாம் இப்போ பார்த்துட்டு ஒரு ஜாயிண்ட் மீட்டிங் ஆர்டிஓ, எஸ்டிசி, இந்த கேப்ஸ் அசோசியேஷன்ஸு, அப்புறமா போலீஸு, நம்ம ரெவென்யூ சைடில் இப்போ பண்ணுறாங்க. இன்னைக்கு நாளைக்கு டூ மீட்டிங்ஸ் போடுறாங்க. இந்த சைடு ஒன்று, கூடலூர் சைடு ஒன்று போட்டுட்டு அப்போ ஃபைனலாக will come up with. இது ஒரு ட்ரையல் பேசிஸில் பண்ண போகிறோம். நல்லா போயிடுச்சுன்னா we can continue. பார்த்துட்டு இந்த பொங்கல் பீக் சீசனில் பார்த்துட்டு நல்லா போயிடுச்சுன்னா நம்ம நம்ம மெயின் சம்மர் பீக்கில் கூட நம்ம பண்ணிக்கலாம். நிறைய மீட்டிங் வச்சுருக்கோம் வித் போலீஸு அண்ட் லோக்கல் நம்ம இவங்கள் கூட நிறைய பேர் இந்த கேப்ஸ் அசோசியேஷன், டிஎன்எஸ்டிசி இவங்ககிட்ட கூட நம்ம ஒரு லோக்கல் மீட்டிங் வச்சுருக்கோம். Because பெரிய பஸ்ஸஸ் உள்ளே வந்தால் நமக்கு கொஞ்சம் டிராஃபிக் இஷ்யூஸ் வந்துட்டுருக்கு. லோக்கல்ஸ் கூட நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க. ஸோ இந்த நம்ம கேரளா சைடில் இருந்து வன் வர பஸ்ஸஸ் வந்து கொஞ்சம் டவுனுக்குள்ளே வராமல் அவுட்ஸ்கர்ட்ஸ்லவே அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்காக எக்ஸ்ட்ரா எஸ்டிசிக்கு ஒரு இப்போ பதினஞ்சு பஸ்ஸஸ் கொடுக்க போகிறாங்க. இப்போ பொங்கலுக்கு வருது, அந்த பஸ்ஸஸ் வரும். அது இல்லாமல் லோக்கல் கேப்ஸ் இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறோம். இன்னும் ப்ரிலிமினரி டிஸ்கஷன் ஸ்டேஜஸில் இருக்குது, எங்கெங்கே வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும், எங்கே வந்து நம்ம பிக்கப் பாயிண்ட்ஸாக வைக்கணும்னு. அது இப்போ ஃபைனல் ஆகும் அடுத்த ரெண்டு மூணு நாளில்.